விபத்துக்குள்ளான Air India Boeing dreamliner விமானத்தில் பனிரெண்டு விமான பணிக்குழுவினர், இருநூற்றி முப்பது பயணிகள் என மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பயணித்தனர். இவர்களில் நூற்றி அறுபத்தொன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பேர் பிரிட்டன் நாட்டையும் ஏழு பேர் போர்ச்சுகீஸ் நாட்டையும் சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடாவை சேர்ந்தவர். குஜராத் முதலமைச்சராக இருந்த மோடி நாட்டின் பிரதமரானதால் விஜய் ரூபானி இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை குஜராத் மாநில முதலமைச்சராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பரில் தனது பதவியை ராஜினாமா செய்த அவர் பாஜக நாடாளுமன்ற குழுவின் மத்திய பார்வையாளர், மகாராஷ்டிராவில் முதல்வர் தேடுதல் குழு உறுப்பினர் என கட்சியில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்து வந்தார். லண்டனில் இருக்கும் தனது மகளை பார்ப்பதற்காக airindia விமானத்தில் புறப்பட்ட விஜய் ரூபானியும் இந்த கோர விபத்தில் உயிரிழந்துள்ளார். பிரதிக் ஜோஷி கடந்த ஆறு வருடங்களாக லண்டனில் வசித்து வந்தார். ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரான அவர் தனது மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளுக்கு வெளிநாட்டில் நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக கனவு கண்டு வந்தார். உரிய அரசு அனுமதிகளுக்கு காத்திருந்த பிறகு இறுதியாக அவரது கனவு நிறைவேறியது. ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாராவைச் சேர்ந்த பிரபல மருத்துவரான அவரது மனைவி கோமி வியாஸ் இரண்டு நாட்களுக்கு முன் தனது வேலையை ராஜினாமா செய்தார். நல்ல எதிர்காலம் வந்துவிட்டது என்ற சந்தோஷத்தில் லண்டனுக்கு கிளம்ப தயாரானார்கள். உற்சாகத்துடன் airindia விமானத்தில் ஏறியவுடன் குடும்பத்துடன் ஒரு செல்ஃபி எடுத்தனர். ஒரு புதிய வாழ்க்கைக்கான ஒரு வழி பயணம் என தலைப்பிட்டு தங்கள் உறவினர்களுக்கு அந்த செல்ஃபியை பகிர்ந்திருக்கிறார்கள். இனி வீடியோ காலில் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் பேச வேண்டிய தேவையில்லை என எண்ணியிருந்த பிரதீக் ஜோஷியின் கனவு பொய்யாகிவிட்டது. இனி கணவரோடும் நம் பிள்ளைகளோடும் லண்டனில் புது வாழ்க்கையை தொடங்கலாம் என புறப்பட்ட கோமி வியாசின் ஆசை நிராசையாகிவிட்டது. இனி அப்பா அம்மாவுடன் வெளிநாட்டில் ஜாலியாக இருக்கலாம் என்ற பிஞ்சு குழந்தைகளின் எண்ணமும் சாம்பலாகிவிட்டது. செல்ஃபியில் மிகவும் சந்தோஷமாக இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேரின் வாழ்க்கையும் ஒரு கனவு போல சில நொடிகளில் முடிந்துவிட்டது.
இந்திய வம்சாவளியான முப்பத்தாறு வயதான அர்ஜுன் மனுபாய் படோலியா லண்டனில் வசித்து வந்தார். ஏழு நாட்களுக்கு முன் அர்ஜுனின் மனைவி பாரதி பெண் மரணமடைந்தார். இறப்பதற்கு முன் தனது இறுதி ஆசையை தன் கணவரிடம் சொல்லியிருக்கிறார். ஒரு மலர் கலசத்தில் அஸ்தியை இந்தியாவில் பூர்வீக ஊரில் உள்ள வீட்டில் வைத்து இறுதி சடங்குகள் செய்து நர்மதை ஆற்றில் அஸ்தியை கரைக்க வேண்டும் என்பதுதான் பாரதி பெண்ணின் இறுதி ஆசை. மனைவியின் கடைசி ஆசையை நிறைவேற்றுவதற்காக இந்தியா வந்த அர்ஜுன் குஜராத்தின் அம்ரேலி மாவட்டத்தில் உள்ள பூர்வீக கிராமத்தில் உறவினர்களுடன் இறுதிச் சடங்குகளை செய்து முடித்தார். நர்மதை ஆற்றில் மனைவியின் அஸ்தியை கரைத்துவிட்டு லண்டனுக்கு திரும்ப தயாரானார். தாயில்லாத நிலையில் எட்டு மற்றும் நான்கு வயதுடைய தம் மகள்களை எப்படி ஆளாக்குவது என்ற பாரமான சிந்தனையுடன் லண்டன் திரும்ப இருந்த அர்ஜுன் விமான விபத்தில் உயிரிழந்து விட்டார். இரண்டு மகள்கள் இப்போது ஆதரவற்று நிற்கிறார்கள். ஒரு வாரத்திற்கு முன்பு தாயை இழந்து இப்போது தந்தையையும் இழந்து நிற்பது மிக கொடுமை. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் மூத்த விமானி அறுபது வயதான சுமித் சபர்வால் மும்பையில் தனது தொன்னூறு வயது தந்தையுடன் வசித்து வந்தார். வானத்திலேயே பறந்து கொண்டிருந்த அவர் இன்னும் சில மாதங்களில் ஓய்வு பெற இருந்தார். இரண்டு மகன்களும் வணிக விமானிகளாக உள்ள நிலையில் ஓய்வு பெற்றதும் தந்தையுடன் அதிக நேரம் செலவிட திட்டமிட்டிருந்தார். பதினோராயிரம் மணி நேரத்திற்கும் மேல் விமானம் ஓட்டிய அனுபவம் மிக்க சுமித் சபர்வாலின் மரணம் அவரது குடும்பத்திற்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மகாராஷ்டிர மாநிலத்தில் தானே மாவட்டத்தில் பதலாபூர் பகுதியைச் சேர்ந்த தீபக் பதக்கும் இந்த விமான விபத்தில் உயிரிழந்துள்ளார். பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக விமான நிறுவனத்தில் அர்ப்பணிப்புள்ள ஊழியராக இருந்த தீபக் எந்த ஒரு விமான பயணத்திற்கு முன்பும் வீட்டுக்கு அழைத்து பேசுவதை தனது வழக்கமாக வைத்திருந்தார். இந்த முறை அழைத்த அழைப்புதான் கடைசி அழைப்பாக இருக்கும் என்று அவரோ அவர் குடும்பத்தினரோ ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டார்கள். மகாராஷ்டிராவின் ராய்கட் மாவட்டத்தின் பன்வேலில் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான இன்னொரு விமான பணிப்பெண் மைதிலி மோரேஸ்வர் பாட்டீல் உயிரிழந்த செய்தி கேட்டு அவரின் சொந்த கிராமமே மீளா சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறது. ஒரு சாதாரண எளிய பின்னணியில் இருந்து வந்த போதிலும் விமான போக்குவரத்து துறையில் தனது கனவுகளை தொடர அவர் மேற்கொண்ட கடின உழைப்பு மற்ற கிராம பெண்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருந்தது என்று அக்கிராமத்து மக்கள் நினைவு கூர்கிறார்கள்.
இது தவிர மகாராஷ்டிரா மாநிலத்தின் தானே பகுதியில் உள்ள டோம்பிவிலியைச் சேர்ந்த இருபத்தேழு வயதான ரோஷ்னி ராஜேந்திர சோன்கரே ஒரு விமான பணிப்பெண்ணாக ஆவது தனது கனவு என இருந்தவர். இவரின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை சுமார் ஐம்பத்தி நான்காயிரம் பேர் பின்தொடர்கிறார்கள். தனது விமான பணி பற்றிய குறிப்புகளை தொடர்ந்து இன்ஸ்டாவில் வெளியிட்டு வந்தார். ஏர் இந்தியா கேபின் குழு உறுப்பினராக இருந்த மணிப்பூரைச் சேர்ந்த கோங் பிரெய்லட்பம் நந்தோய் சர்மாவும் பலியாகியிருக்கிறார். மேலும் அகமதாபாத் விமான விபத்தில் கேரளாவைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான செவிலியர் ரஞ்சிதா கோபகுமாரனும் பலியாகியுள்ளார். இவர் கடந்த ஓராண்டாக லண்டனில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். சொந்த ஊரில் கேரள அரசு மருத்துவமனையில் ரஞ்சிதாவுக்கு வேலை கிடைத்திருக்கும் நிலையில் கேரளா வந்த ரஞ்சிதா லண்டனுக்கு சென்று ராஜினாமா கடிதம் கொடுக்க முடிவு செய்தார். சொந்த ஊரில் வீடு கட்டி வரும் ரஞ்சிதா விரைவில் சொந்த ஊரில் சொந்த வீட்டில் குடும்பத்துடன் வாழ தான் கண்ட கனவு நிறைவேறப் போகிறது என்ற மகிழ்ச்சியுடன் லண்டனுக்கு கிளம்பினார். கனவு கனவாகவே போய்விட்டது. ரஞ்சிதாவின் குழந்தைகளை தேற்ற முடியாமல் தவித்து வருகிறார் ரஞ்சிதாவின் தாய். விபத்துக்குள்ளான விமானத்தில் பயணித்த அனைவரும் பலியாக பிரிட்டனைச் சேர்ந்த விஸ்வாஷ்குமார் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார். அவரது சகோதரர் அஜய்குமார் ரமேஷ் உயிரிழந்துள்ளார். உடல் நலம் பாதிக்கப்பட்ட கிஷோர் தனது இறுதி நாட்களை தான் பிறந்த நாட்டில் செலவிட விரும்பியதால் கணவருக்காக ரக்ஸாமோதா இந்தியா வந்துள்ளார். கிஷோர் இறந்து போக ரக்ஸாமோதா தனது மருமகள் யாஷா காம்தார் மற்றும் இரண்டு வயது பேரன் ருத்ராவுடன் மீண்டும் பிரிட்டனுக்கு திரும்பி புறப்பட்ட நிலையில் இப்போது அவர்களில் யாரும் உயிரோடு இல்லை. சமூக ஊடகங்களில் பிரபலமான வெல்னஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸான ஃபியோங்கால் மற்றும் ஜாமி கிரீன்லா மீக் ஆகிய இரண்டு பேரும் விமான விபத்தில் உயிரிழந்துள்ளனர். கனடாவைச் சேர்ந்த பல் மருத்துவரான நிராலியும் இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். நிராலியின் கணவர் ஒரு வயது குழந்தையுடன் கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு தாங்க முடியாத துயரத்துடன் கிளம்பியிருக்கிறார்.
மேலும் ஆறு வயது மகள் சாராவுடன் இந்தியாவை சுற்றி பார்க்க வந்த அகில் நனவாபா, ஹனா வாரோஜி தம்பதியினர் இங்கிலாந்திற்கு திரும்ப முடியாமல் போய்விட்டது. இதேபோல் விடுமுறைக்காக இந்தியா வந்த ஜாவித் அலி சையத், மரியம் தம்பதியரும் தங்கள் நான்கு வயதான அமானி மற்றும் இரண்டு வயதான ஜயான் ஆகிய குழந்தைகளுடன் இந்த விமான விபத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். airindia விமான விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவு, ஒவ்வொரு ஆசை, ஒவ்வொரு வாழ்க்கை எல்லாமே கண நேரத்தில் சாம்பலாகிவிட்டன. இந்த விமான விபத்து காலத்தின் பயங்கரமான நினைவூட்டலாகும். மனிதர்களின் அனைத்து கனவுகளும் அனைத்து ஆசைகளும் காலதேவனின் கையில் உள்ள நூலில் தொங்குகின்றன. எப்போது எது எப்படி நடக்கும் என்பது யாருக்கு தெரியும்?